கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. இன்றைக்கான வேத வசனம் கலாத்தியர் 5:17. மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டுமென்றிருக்கிறவைகளைச் செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கொன்று விரோதமாயிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறபடியால் பரிசுத்த ஆவியானவரின் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து ஆவிக்குரிய வாழ்க்கையில் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். கிறிஸ்துவுக்குள்ளாக மறுபடியும் பிறந்த நமக்குள்ளாக ஆவியானவர் இருக்கிறார். ஆனால் இந்த பொல்லாத உலகத்தில் பரிசுத்தமாய் வாழ்வது என்பது கடினமான காரியம். வசனமே சொல்கிறது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்திற்கு விரோதமாகவும் செயல்படும். எப்படியென்றால், உங்களுக்குள்ளாக இருக்கிற பரிசுத்த ஆவி வேதம் வாசிக்கலாம் என்று சொன்னால், மாம்சமோ அதாவது உங்கள் எண்ணங்களோ மறுநாள் கழித்து படித்துக் கொள்ளலாம் என்று சொல்லும். ஆவி உங்களை ஆலயத்திற்கு போவோம் என்றால், மாம்சமோ இதைவிட முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது, அதை பாரு என்று சொல்லும். ஆவி உங்களை வீணான பொல்லாத எண்ணங்கள் பெருமைகள் வேண்டாம் என்று சொன்னால், மாம்சமோ இளம் வயதிலேயே இதையெல்லாம் அனுபவிக்காமல் பெருமையாய் இருக்காமல் எப்பொழுது இருக்க முடியும் என்ற எண்ணத்தை கொண்டு வரும். வசனம் சொல்கிறபடி நாம் செய்ய வேண்டும் என்று இருப்பதை செய்யாதபடி மாம்சம் தடுக்கும், ஒன்றுக்கொன்று விரோதமாய் இருக்கும். இதையெல்லாம் மேற்கொள்வதற்காகத்தான் நமக்குள்ளாக இயேசு கிறிஸ்து ஆவியாய் இருக்கிறார். அவருடைய துணையோடு இதையெல்லாம் நிச்சயம் நாம் மேற்கொள்ள முடியும். அதற்காகத்தான் எப்பொழுது தேவனோடு நடங்கள், தேவனை தேடுங்கள், அனுதினமும் அவரோடு ஜெபத்தின் மூலம் பேசுங்கள், வேதம் வாசியுங்கள் என்று பலரும் சொல்வதுண்டு. இந்த உலகத்தில் மனிதர்களாய் பிறந்த நாம் எல்லோருக்கும் எல்லா ஆசைகளும் இருக்கும். ஆனால் அதில் எது நன்மை தவறு என்று ஆராய்ந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். அதோடு கிறிஸ்துவிற்குள்ளாக பிறந்துவிட்டால் இதையெல்லாம் அனுபவிக்க கூடாமல் போகும். ஆனால் அவர் உங்களுக்கென்று மேலான ஆசீர்வாதங்களை திட்டங்களை வைத்திருக்கிறார். நீங்கள் மாமசத்தின்படி நடக்கும்போது சாத்தான் மகிழ்ச்சி அடைவான், நீங்கள் அழியும் வரை காத்து கொண்டிருப்பான்.
ஆனால் ஆவியின்படி நடக்கும்போது ஆவியானவர் அதை கண்டு மகிழ்ச்சியடைவார். எனக்கன்பானவர்களே, மாம்சத்தின் காரியங்கள் எல்லாம் பெருமைகள், பொல்லாத எண்ணங்கள், இச்சைகள், வேசித்தங்கள், மதுபானங்கள், வீணான பதிவின் பெருமைகள், இப்படி உங்களை கெடுக்கும்படியான காரியங்கள் எல்லாமே மாம்சத்திற்குரியதாகும். ஆவியின் கனிகளோ அன்பு, சமாதானம், பொறுமை, இச்சை அடக்கம், நற்குணங்கள் இவைகளே. சாத்தான் உங்களை அழிக்கவும் கொல்லவும் உங்களிடத்தில் உள்ளதை திருடவுமே வருகிறான். ஆகையால் ஆவியின்படி நடக்க உங்களை ஒப்புக் கொடுங்கள், முயற்சி எடுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் மாம்சத்தின்படி நடவாமல் ஆவிக்கேற்றபடி நடங்கள் என்று சொன்னீரே, ஸ்தோத்திரம். ஆவிக்கேற்றபடி நடக்க வாழ எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். எங்களை வழிநடத்தும். ஆவிக்குரிய கனிகள் எங்களுக்குள்ளாக கொண்டு வருவீராக. மாம்சத்தின்படி நடக்காமல் எங்களை தடுத்துக் கொள்ளும். போக்கிலும் வருகிலும் உமது கரம் எங்கள் மேல் இருக்கட்டும். ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கேட்கிறவர்கள் ஏதாவது உடல் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தால் உம்முடைய கரம் அவர்கள் மேல் இருக்கட்டும். அவர்களை குணமடைய செய்வீராக. அவர்களுக்கு வேண்டியவர்களும் சரீர சுகவீனத்தால் அவதிப்பட்டுக் கொண்டிருந்தாலும் அவர்களையும் நீர் குணமாக்குவீராக. உம்முடைய பிள்ளைகள் கையிட்டு செய்கிற எல்லா காரியத்திலும் நீர் இருப்பீராக, உடன் வருவீராக. இப்பொழுதும் ஒரு அதிசயமும் அற்புதமும் நடந்திடாதா என்று இருப்பவர்களை உமது நாமம் மகிமைப்படுபடியாய் ஒரு அதிசயத்தை செய்வீராக. பிறந்த நாள், திருமண நாள் காண்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறேன். இனி வருகிற நாட்களில் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தந்து மேன்மேலும் ஆசிர்வதித்து உயர்த்த கிருபை செய்யும். அவர்கள் செய்கிற எல்லாவற்றிலும் வெற்றியை காண செய்வீராக. நன்மையும் கிருபையும் அவர்களை இந்த ஆண்டு முழுவதும் பின்தொடரட்டும். உம்முடைய சமூகத்தில் நீடித்து நிலைத்திருக்க கிருபை செய்யும். இன்றைக்கு அவர்களோடு உடனிருந்து பார்த்து கொள்ளும். எல்லாவற்றையும் உம்முடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.